கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது.
பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த கிருபையுள்ள நிகழ்ச்சிக்கு அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது குறித்து மிகவும் கர்த்தருக்குள்ளே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் அனுப்புகிற கடிதங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் SMS மூலமாகவும் நீங்கள் அனுப்புகிற தகவல்கள், கருத்துக்கள், ஜெப விண்ணப்பங்கள் இவைகளெல்லாம் எங்களை கர்த்தருக்குள்ளே மிகவும் உற்சாகப்படுத்துகிறது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தபால் வழியில் பைபிள் பாடங்களை படித்து அழகிய சான்றிதழும் முழு வேதாகமும் பரிசாக பெற உங்களை அன்போடு கூட நான் ஊக்கப்படுத்துகிறேன். இந்த நாளில் நம்முடைய செய்தியாளர் Kirubaiyulla vaarthai பத்திரிகையின் ஆசிரியரும் ஜேசி ஸ்கூல் ஆஃப் இவாஞ்சலிசத்தின் இயக்குனரும் 40 ஆண்டுகளுக்கு மேலாக உலகமெங்கும் கர்த்தருடைய வார்த்தை போதித்து வருகிறதுமான போதகர் டாக்டர் philemon rajah ஐயா அவர்கள்.
அருமையானவர்களே, ஒரு வாலிபன், இள வயது, அவனுக்கு தொடர்ந்து தீமை நடந்து கொண்டிருக்கிறது. அவனை கொன்று போடுகிற அளவுக்கு போய் கடைசியிலே அவன் வாழ்க்கை தப்பி பிழைத்து அவன் வாழ்க்கையிலே முன்னேறி கொண்டிருக்கிறான். அப்பொழுது ஒரு முறை அவன் முன்பாக பசிக்கு உணவு தாருங்கள் என்று கையேந்தி ஒரு கூட்டம் நிற்கிறது. அந்த கூட்டத்தை பார்த்த உடனே அவன் ஆச்சரியப்படுகிறான். யாருன்னு கடைசியில பார்த்தா, யாரெல்லாம் சேர்ந்து அவனை கொன்று போடும்படியாக இருந்து அவனை தூக்கி எறிந்தார்களோ அவர்களே அவனுக்கு முன்பாக வந்து பசிக்கு உணவுதா என்று கையேந்தினார்கள். இது நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். யோசேப்பும் அவன் உடன் பிறந்தவர்களுக்கும் நடந்த நிகழ்ச்சியை பற்றி பைபிள் நமக்கு சொல்லுகிறது. ஆம், தீமையை வெற்றி கொள்ள நாம் கற்றுக்கொள்ளும்படியாக பைபிள் போதிக்கிறது மாத்திரமல்ல, அது அப்படி செய்தவர்களை சொல்லி அந்த நிகழ்ச்சிகளினாலே நிரம்பி இருக்கிற போதனை நிறைந்த நூல்தான் பைபிள் என்பதை நாம் மறந்து போய்விட வேண்டாம். கான்குயரிங் ஈவில், தீமையை நாம் வெற்றி கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தீமையை எவ்வாறு வெற்றி கொள்வது? பைபிளை நல்லா படிச்சா, கவனத்தோட படிச்சா முடியும். 100க்கு 90% மக்கள் மனது நிரம்பி போய்விட்டது. நீ தீமைக்கு தீமை செய்யாட்டியும் பரவாயில்ல, தீமையை நீ எதிர்த்து நிற்கணும், அந்த தீமையை நீ அழிக்காட்டி அது தொடர்ந்து வந்து உனக்கு ஏதாவது தொல்லை கொடுக்கும் என்று சொல்லப்படுவதனாலே இன்று எல்லாரும் தீமைக்கு எதிராக போராடுவது, தீமை செய்தவர்களை தண்டனை கொடுப்பதிலே முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்துல இந்த சிறையும் பள்ளிக்கூடங்களிலே மாணவர்களுக்கு தண்டனை என்பதும் வீட்டிலே பிள்ளைகளுக்கு தண்டனை என்பதும் எதற்கு ஆரம்பிக்கப்பட்டது தெரியுமா? தவறு செய்கிறவர்கள் அதை உணர்ந்து அந்த தவறுக்காக வருந்தி தங்களை முழு மனதோடு மாற்றிக்கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காக தான் இவைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இன்று நாம் என்னென்னமெல்லாம் கேள்விப்படுறோம். ஆசிரியர்கள் பிள்ளைகளை தண்டிக்க கூடாது, பெற்றார் பிள்ளைகளை தண்டிக்க கூடாது, அல்லது தண்டனைக்காக சிறைச்சாலைக்கு செல்கிறவர்களை அவர்கள் அங்கேயே நிறைய தீமைகளை செய்கிறார்கள் என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் எல்லாரும் அறிந்தவர்களாய் இருக்கிறோம். சரி, இது ஒரு புறம். கடவுளை நம்புகிற மக்கள் கூட்டத்திலேயும் சரி, ஒரு வியாபாரி எப்படி இன்னொரு வியாபாரி தன் வியாபாரத்தை அழித்து விடுவான் என்று அவனோட போட்டி போடுகிறானோ, அதை போல குடும்பங்களிலே உடன் பிறந்தவர்களை, பெற்றவர்களை நாம போட்டி போட்டு அவர்களை இல்லாத நிலையாக்கி நாம் முன்னேற வேண்டும் என்ற சக்சஸ் என்ற வெற்றியை நோக்கி இன்று உலகம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீ வெற்றி பெற வெற்றி பெறதான் உன்னை இந்த உலகம் மதிக்கும், நீ இந்த உலகத்துல நிக்க முடியும், இல்லாட்டி நீ உலகத்தோட ஓடி போயிருவ, ஒண்ணுமில்லாம போயிருவ என்று சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, பைபிளும் வெற்றியை பற்றி பேசுதுங்க. அது என்ன வெற்றியை பேசுதுன்னா, தீமை செய்தவர்களை எப்படி அழித்து நீ வெற்றி பெறுவது என்று பைபிள் சொல்லிக் கொடுக்கவில்லை. தீமையின் மீது நாம் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதை பைபிள் சொல்லிக் கொடுக்கிறது. கொஞ்சம் நன்றாக ஆழமாக கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தீமையினாலே பிடிக்கப்பட்ட மனுக்குலம் அதிலிருந்து விடுபடுவதற்கு என்னென்னமோலாம் முயற்சி பண்ணுது. ஒண்ணு, நான் தீமை செய்யறவனா இருக்கிறேன், அதுல இருந்து விடுபடணும்னு ஆசைப்படுறேன். அல்லது யாரோ ஒருவர் எனக்கு தீமை செய்து விட்டார்கள், அதிலிருந்து நான் விடுபட்டு வெளியில வரணும் அப்படின்னு நாம ஆசைப்படுறோம். இவைகளுக்கெல்லாம் உதவியாக கடவுளை தேடி நாம் போய் எனக்கு உதவி செய்யுங்கள், எனக்கு ஏற்பட்ட தீமையிலிருந்து எனக்கு உதவி செய்யுங்கள், நான் செய்த தீமைக்கும் என்னை மன்னியுங்கள் என்று அவரிடத்திலே நாம் போய் கேட்கிறோம். நல்ல காரியம்தான், தவறில்லை. ஆனால் பைபிள் இந்த தீமையை எவ்வாறு மேற்கொள்வது, நாம் தீமை செய்வதிலிருந்து எப்படி நம்மை மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கிறிஸ்தவம் ஒரு காலம் வன்முறையோ எதிராக போராட்டம் செய்வதோ இந்த வழியை கற்பிக்கவே இல்லை. சும்மா நானும் ஏதோ ஒரு தத்துவம் பேசுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. யோசிச்சு பாருங்க. ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை திருப்பி காட்டு அப்படின்னு இயேசு போதித்தார். வெளிப்படையான வார்த்தை சொல்லுகிறேன், அதுக்குள்ள போய் நிறைய விஷயம் கத்துக்கணும். இதுக்கு இயேசு கிட்ட போவோமே, அவர் அப்படித்தானே பண்ணாங்க, பேசாம இருந்தார்ல. இயேசுவால முடியும், நல்லது. யாரை அடித்தாரோ சவுல் என்பவன், அவர்களை விட அதிகமானவர்களாலே அவன் அடி வாங்கினான். ஒரு கன்னத்தை அடித்தால் மறு கன்னத்தை திருப்பி காட்டுன்னு சொன்னார்ல, சொன்னவர் செஞ்சார்ல, அவருக்கு விரோதமா நடந்தவனே அவர் போதனையை புரிஞ்ச உடனே அவன் அதிகமாக அடி வாங்கினான். யூதர்களால் ஒன்று குறைய நான் அடி வாங்கினேன், 40 அடி வாங்கினேன், 5 முறை அடி வாங்கினேன், காரி துப்பினார்கள், தூக்கி எறிந்தார்கள் என்று ஒரு பெரிய பட்டியலையே அவர் சொல்லுகிறார். இந்த ஆண்டு கடைசியை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற மக்களே, தீமை நம் வாழ்க்கையிலே இருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்வோம். அது ரெண்டு வகையில் இருக்கிறது. ஒன்று பிறரால் நமக்கு வருகிற தீமை, இன்னொன்று நாம் பிறருக்கு செய்கிற தீமை. இதிலிருந்து நான் பிறருக்கு தீமை செய்யாமல் என்னை எப்படி நான் மாற்றுவது என்றும், பிறர் தீமை செய்ததற்கு நான் திரும்பி செய்யாமல் அதை தடுத்து நான் எப்படி வெற்றி கொள்வதும் என்பதை நாம் தீவிரமாக யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இயேசு கற்பித்த வழி என்ன தெரியுமா? அன்பு, தூய்மை, பரிசுத்தம், உண்மை என்ற சத்தியம். இதுதானே நமக்கு நல்லா தெரியுமில்ல. அப்ப இதுல எங்க தீமைக்கு தீமை செய்ய முடியும்? அல்லது நமக்கு தீமை செய்தவர்களுக்கு நாம் எப்படி தண்டனை கொடுக்க முடியும்? யோசித்து நாம் வேதத்தினுடைய அந்த மாபெரும் மகிமை நம்முடைய வாழ்க்கையில புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். யோவான் 5ஆம் அதிகாரம் 29வது வசனம் இப்படி சொல்லுகிறது.
அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினையை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள்.
எளிமையா ஒன்ன புரிஞ்சுக்குவோங்க. மகாத்மா காந்தி அவர்கள் இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு போராடினார். அவருடைய போராட்டம் சாதாரணமானவர்களை எதிர்த்தல்ல, ஆளுகிறவர்களை, சர்வ அதிகாரமும் வல்லமையும் எந்த விதமான தீமையினாலும் நம்மை அழிக்கக்கூடிய அந்த மாபெரும் வல்லமை வாய்ந்தவர்களோட அவர் எதிர்த்து போராடினார். அப்ப அவர் சொல்லிக் கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? அமைதி வழியில் அறவழியில் போராட்டம். வடமொழியில சொல்றப்ப அது அகிம்சை என்று சொல்கிறோம். தமிழிலே சொல்லும் பொழுது அதை அமைதி வழி அறவழி போராட்டம். அப்ப அமைதி வழி அறவழி போராட்டம்னா என்ன? அவன் அடிப்பான், நான் அடி வாங்கிக்கணும். அப்ப இந்த உலகத்திலேயே இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த மக்கள் அவனை எதிர்த்து போராடின கூட்டம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அவன் அடிச்சா அவனை அடிக்கிறது, அவன் சுட்டா அவனை சுடுறது, அதெல்லாம் நடந்துச்சு. அதுவும் போராடினார்கள். அதை நான் கொச்சைப்படுத்தவில்லை, மட்டப்படுத்தவில்லை. ஆனால் ஒரு மாபெரும் வெற்றியின் அடையாளம் என்ன அப்படின்னு பார்க்கிறப்ப, எதிரிய தீமை செய்து அவர் அழித்து விரட்டவில்லை. எதிரியை அவர்கள் செய்த தீமையை அவர் பொறுத்து கொண்டு ஏற்றுக்கொண்டு அமைதி வழியிலே அறவழியிலே போராடினார். இதெல்லாம் செஞ்சவங்க யார் தெரியுமா? நம்ம மக்கள், நம்ம மூதாதையர்கள், தாத்தா பாட்டி பூட்டன் இவங்கெல்லாம் தான். ஏங்க ரொம்ப தூரம் ஏங்க போகணும்? திருப்பூர் குமரனை பத்தி சொல்லுவாங்க இல்லையா, அடிச்சப்ப ரத்தம் கொட்டிக்கிட்டே இருக்குது, கொடி கீழே விழக்கூடாதுன்னு இருந்தார்ல. ஏன் இதெல்லாம் நான் இந்த நேரத்துல ஞாபகப்படுத்துறேன்னா, தீமையை தீமையினாலே வெல்லக்கூடாது என்ற முடிவெடுத்திருந்தால் நம்மாலே இது சாத்தியம். எவ்வளவுதான் சகிக்கிறது, ஒரு தடவையாவது என்னன்னு பண்ண வேண்டாமா அப்படின்னு நம்ம மனதை நாம அமைத்து கொள்வதினாலே தீமையை எதிர்த்து போராடுகிறோம் என்ற பேரிலே தீமைக்கு தீமை செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்பொழுது நன்மை செய்தவர்கள் நித்திய வாழ்வை அடையும்படியாக எழுந்திருப்பார்கள். பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களே, ஆன்மீகவாதிகளே, உயிரோடு எழுந்த பிற்பாடு இந்த பூமியிலே இன்னொரு முறை வந்து பிறக்காமல் இருக்க விரும்புகிற எல்லாரும், பைபிள் சொல்லுகிறது, ஜீவனை அடையும்படி எழுந்திருப்போம். நன்மை செய்தவர்களுக்கு அது நடக்குமா? அப்ப தீமை செய்தவர்கள் என்ன ஆவார்களாம்? தண்டனை அடையும்படி, ஆக்கினை அடையும்படி எழுந்திருந்து புறப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதை நாம் மறந்து போய்விட வேண்டாம். இயேசு மக்களை பார்த்து தீமை செய்ய வேண்டாம் என்று அவர் போதித்தார். தீமை செய்கிறவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று அவர் போதித்தார். தன்னுடைய சீடர்களை பார்த்து தீமையான காரியத்திற்கு விலகி இருங்கள் என்று அவர் சொல்லி கொடுத்தார். யார் ஒருவருக்கும் நாம் தீமை செய்யக்கூடாது என்று சொல்லி அவர் சொல்லிக் கொடுத்தார். கர்த்தருடைய போதனை புதிய போதனை. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற போதனை இருந்தது. அது உலக வரலாற்றில் இருந்தது. உன் மாட்டை அவன் திருடிட்டானா, அதுக்கு பதிலா அவன் மாட்டை உனக்கு கொடுக்க சொல்லு. உன் கண்ணுக்கு பாதிப்பு ஏற்படுத்திட்டானா, அவன் கண்ணுக்கு நீ பாதிப்பு ஏற்படுத்து. நானா போய் யாருக்கு கெடுதி செய்யலைங்க, ஆனா வந்து அதை நான் விடுறதில்லைங்க அப்படின்னு சொல்லுகிறோம் அல்லவா? இந்த போதனைக்கெல்லாம் பைபிள் சொல்லுகிறது, யார் ஒருவருக்கு நாம் தீமை செய்யக்கூடாது என்று சொல்லி. நேரம் கிடைச்சா தயவு செய்து எல்லாரும் 10 கட்டளையை படிங்க. அதை முழுசும் படிச்சு பார்த்தா தீமை செய்யாமல் நம்மை பாதுகாப்பது எப்படி, தீமை செய்யாமல் நம்மை தற்காத்து கொள்வது எப்படி. யோசேப்புக்கு இது புரிந்ததினாலே தன் உடன் பிறந்தவர்கள் பசிக்கு வந்து கையேந்தின பொழுது அவர்களுக்கு மாத்திரம் உணவு போடவில்லை, அவர்களின் தலைமுறைக்கே அவன் உணவு கொடுத்து அனுப்பினான். ஊரே பஞ்சமாய் இருந்தது. அநேகருடைய பசி தீர்த்த அந்த யோசேப்பு தனக்கு தீமை செய்தவர்களை கொலை செய்து அழித்து விடும்படியாக முயற்சி செய்தவர்களுக்கே அவன் உணவு கொடுத்து வாழ வைக்க முடிந்ததே என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வழியிலே, யூத வழியிலே அவர் வந்து சேர்ந்தார் என்பது நமக்கு தெரியும் அல்லவா? நாம் யாருக்காவது தீமை செய்து அவர்கள் அதனாலே பாதிக்கப்பட்டு மோசமாக போவார்களே என்றால் ஆண்டவர் நம்மை விசாரிப்பார். ஏனென்றால் சரீரத்திலே அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் அவருடைய நியாயாசனத்திற்கு முன்பாக போய் நிற்போம். நிறைய புண்ணியம் செய்கிறோம், நிறைய நன்மை செய்கிறோம், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதை தாண்டி சீரியஸா வரக்கூடிய ஆண்டிலே, வரக்கூடிய புத்தாண்டிலே ஒரு புதிய முயற்சி செய்வோம், ஒரு புதிய முடிவெடுப்போம். பிரியமானவர்களே, நன்மை செய்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் தீமை செய்வதை நான் அறவே நிறுத்த வேண்டும். தீமைக்கு நன்மை செய்வதென்பது அடுத்த நிலைக்கு நான் உயர வேண்டும். கிறிஸ்தவத்தின் அஸ்திபாரம் என்று சொல்லப்படுகிற அடிப்படை போதனைகளில் முக்கியமானதாய் இருக்கிறது. பாருங்களேன், தீமை செய்ய வேண்டான்றதை என்ன சொல்லுதுன்னா, கொலை செய்ய வேண்டாம், விபசாரம் செய்ய வேண்டாம், களவு செய்ய வேண்டாம், பொய் சாட்சி சொல்ல வேண்டாம், பிறனுடையதை இச்சிக்க வேண்டாம், அவனுக்கு சொந்தமான எதையுமே நீ எடுத்துக்க வேண்டாம், பிறனுக்குண்டான எவைகளின் மீது உனக்கு ஆசை வரக்கூடாது என்று சொல்லி சொல்லுது. ரொம்ப கவனமாக யோசிப்போம். நிறைய நேரத்துல நாம வாங்குற உடை அவங்கள விட நான் வச்சிருக்கிறது நேர்த்தியா இருக்கணும்னு நினைக்கிறோம். அங்கேயே வந்துருச்சுங்க, பிற பொருள் மேல நாம இச்சப்பட ஆரம்பிச்சிட்டோம். அவங்க குடும்பத்தை விட என் குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க படிக்கிறத விட நாம நல்லா படிக்கணும், அதெல்லாம் தேவையில்லை. நாம தான் சிறப்பா படிக்கணும், நாம தான் ஒன்னாம் கிளாஸா இருக்கணும், நம்பர் 1 இருக்கணும், அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் அடுத்தவர்களோட ஒப்பிட்டு அதை விட என்ற எண்ணம் தான் தீமையான எண்ணத்திற்கு நம்மை போக வைக்கிறது. நினைவு இருக்கிறதா இந்த செய்தியை கேட்கிற நம்ம எல்லாரும் சின்ன பிள்ளையில எல்கேஜி யூகேஜி, எங்க காலங்களெல்லாம் எல்கேஜி யூகேஜிலாம் இல்லை, ஒரு ஸ்லேடை தூக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு படிச்சுட்டு வந்தோம். பட் எல்கேஜி யூகேஜின்னு இப்போ இருக்குது, 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ்ன்னு இருக்குது. அப்போ நம்ம பென்சிலை யாராவது எடுத்துட்டா, நம்ம நோட்டை யாராவது ஏதாவது பண்ணிட்டா, உடனே அவங்க நோட்டை தூக்கி எங்கேயோ தூர போட்டுருவோம், அவங்க பென்சிலை தூக்கி தூர போட்டுருவோம். அது செஞ்சுட்டு அவங்க அதுக்கு தேடி அலையிறப்ப பார்த்து நமக்கு ஒரு சந்தோஷம், என்னை அப்படித்தானே நீ செஞ்ச பாரு, நீ அந்த வழி என்னன்னு தெரிஞ்சுக்க அப்படின்னு. ஆண்டவர் அதை நீ தீமைக்கு தீமை செய்யாமல் நன்மை செய்யுன்னு சொன்னாரே, அதெல்லாம் எங்க வந்து நிக்க போகுது மக்களே? நியாய தீர்ப்பிலே வந்து நிற்க போகுது. இதெல்லாமாயா நல்லா யோசிங்க. சரீரத்திலே அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு. சில நேரங்களிலே இந்த தொலைக்காட்சிகளிலே விவாதம் நடக்கும். அதெல்லாம் நான் கவனிச்சுட்டு தான் வரேன். அப்படி கவனிச்சுட்டு வர்றப்ப நம்ம ஒன்று கவனிச்சிருப்போம் எல்லாரும் தெரியுமா, அவங்கள விட அதை விட நான் இப்படி இருக்கணும் அப்படின்னு மக்கள் அடிக்கடி சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். நாடுகளை கூட நீங்க கவனிச்சுங்களா, அந்த நாட்டை விட நாங்க நல்லா இருக்கணும், இந்த நாட்டை விட நாங்க எப்படி இருக்கணும், அதெல்லாம் இல்லை, எங்க நாடு சிறப்பா இருக்கணும்னு நினைக்கிறதே ஒரு பெரிய காரியம். மறந்து போய்விட வேண்டாம். தீமை செய்யக்கூடாது என்று கர்த்தர் கட்டளை கொடுத்தபடியினாலே உன்னதமான ஒரு வாழ்வின் வழியை அவர் நமக்கு அடையாளம் காட்டியிருக்கிறார். A life of superior, உச்சமான உன்னதமான வாழ்க்கை முறையை பைபிள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இரக்கத்தை பெற்ற நாம இரக்கத்தை கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தீமையை பெற்ற நாம தீமை செய்தவர்களை வெறுக்காமல் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டியவர்களாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒளிமுக வாசலில் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஒருவேளை சேனைகளின் தேவனாய கர்த்தர் யோசேப்பிலே மீதியானவர்களுக்கு இரங்குவார்.
ரொம்ப கவனமா பேசுகிறதுங்க. நிறைய வருகிற புத்தாண்டில எல்லாரும் ஒரு ஆசையான ஒரு தேவ வார்த்தையின் மீது நோக்கி எல்லாரும் எல்லா இடத்துலயும் முயற்சி சொல்லுவாங்க. ஏறக்குறைய எல்லா கிறிஸ்தவ கூட்டங்களிலேயும் ஆண்டு கடைசி கூட்டம் நடக்கும். புத்தாண்டு துவங்கும் பொழுது தேவ சமூகத்தில் அமர்ந்திருப்பது, அவர் என்னுடைய வாழ்க்கையை பற்றிய ஏதாவது ஒரு உறுதியான ஒரு உற்சாகமான ஒரு விருத்தியான ஒரு வார்த்தை கர்த்தர் எனக்கு சொல்ல மாட்டாரா, பைபிள் இருந்து எனக்கு கிடைக்காதா அப்படின்னு நாம எல்லாரும் எல்லா மனிதரும் ஏங்குவது இயல்பு தான். ரொம்ப கம்மியான பேர் தான் எல்லாத்தையும் சாதாரணமாக நினச்சிக்கிறாங்க. ரைட், அது சரியா தப்பான்னு இப்போ நான் பேச வரல. அப்படி ஏங்குகிற எல்லாருக்கும் இந்த ஆண்டு கடைசியிலேயே ஒரு செய்தியை நான் நினைவுபடுத்துகிறேன். விருத்தி தானே வேணும் வாழ்க்கையில, மேன்மை தானே வேணும் வாழ்க்கையில, முன்னேற்றம் தானே வேணும் வாழ்க்கையில. முதலாவது ஆத்துமாவை நன்றாக வாழ வையுங்கள். ஜீவ அப்பம், ஜீவ தண்ணீர், ஜீவ வார்த்தை, கிறிஸ்துவின் இரத்தத்திலே நாம் பங்கு இருக்க வேண்டும். இது ஆத்துமாவை வாழ வைக்கும். அந்த ஆத்துமாவை வாழ ரொம்ப பிரயாசம் எடுத்தார் ஆத்துமா வாழ்வது போல எல்லாத்திலையும் வாழ்ந்துருவோம். நான் அந்த பக்கம் போக விரும்பல. மாற்றி யோசிங்க வருகிற ஆண்டிலே என்கிறேன். மாற்றி யோசியுங்கள். எனக்கு என்ன கடவுள் தருவார், அதுதான் வாக்குத்தத்தம் என்று நினைத்து கொண்டிருக்கிற தெய்வீக நம்பிக்கை நிறைந்த மக்களே, வருகிற ஆண்டிலே மாற்றி யோசியுங்கள்.
Change your thinking. வாழ்க்கையில ஒவ்வொன்றுமே மாற்றி மாற்றி யோசிக்க யோசிக்க தான் முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்கிறது. நினைவிருக்கிறதா? நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியவர்களா இருக்கிறோம். வர ஆண்டுல மாற்றி யோசிங்க. என்னன்னா, தேவன் எனக்கு கொடுத்த நித்திய ஜீவனை, தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையை அவர் நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் அன்பினாலும் தயவினாலும் மன்னிப்பினாலும் பரிசுத்தத்தினாலும் அவர் நிரப்புகிறார். அத நம்முடைய நன்மை தீமை என்ற செயல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒழுகி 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 ஒன்னில்லாமல் போக பண்ணி விடுகிறது. நான் உங்களை பார்த்து கேள்வி கேட்கிறேன், கடவுள் புத்தாண்டுல புதுசா தந்துதான் நம்ம இனிமேல் வாழணுமா? இல்ல அவர் ஏற்கனவே நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை எப்படியெல்லாம் நாம இழந்தோம், அதை எப்படியெல்லாம் இனிமேல் இழக்காம இருக்க நாம சரி பண்ணணும் அப்படின்னு யோசித்து பார்த்தாலே, இன்னும் எனக்கு அதிகம் கொடு என்று கேட்பதை விட, அல்லது இன்னும் கொஞ்சம் என்னை நல்ல நிலையில வைங்கன்னு கேட்கறதை விட, இருக்கிறதை நான் பத்திரப்படுத்தி கொண்டு விருத்தியடைய எனக்கு உதவி செய்யும் என்று கேட்போம். அப்படி கேட்கும் பொழுது, மாற்றி யோசிக்கும் பொழுது, அருமையானவர்களே, தீமையை எதிர்த்து போராட மாட்டோம். தீமையை சகித்து கொள்ளும் பொழுது, தீமைக்கு நன்மை செய்யும் பொழுது, நன்மையானது நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு உதவி செய்யும். நாம எல்லாரும் வரக்கூடிய ஆண்டிலே அதிகமாக மனதிலே சிந்திக்க வேண்டியது, நியாய தீர்ப்பை சந்திப்பதற்கு ஏற்ற மாதிரி என் வாழ்க்கை இருக்குதா? என் பணத்தை செலவழிக்கிறேனா? உடை வாங்குகிறேனா? உறவு இருக்கிறதா? நட்பு இருக்கிறதா? பழக்கம் இருக்கிறதா? இவை எல்லாம் நியாய தீர்ப்புக்கு இடைஞ்சலா இருக்குமா? வேதனைக்குரிய இடத்திற்கு தள்ளிவிடுமா? அல்லது நியாய தீர்ப்பிலே நான் நன்மையானதை பெறுவதற்கு உதவி செய்யுமா என்று மாற்றி யோசிப்போம் வருகிற ஆண்டிலே. ஆமோஸ் அழகா சொல்றார், நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒலிவுக வாசலில் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஒருவேளை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் மீதியானவர்களுக்கு இறங்குவார். ஏற்கனவே பெற்றுக்கொண்டதெல்லாம் வேஸ்ட் பண்ணிருக்கோங்க, இழந்து போயிருக்கோங்க. கர்த்தர் நன்மை செய்கிறார் கடன் வாங்குறோங்க. கடன் வாங்கி அதிகமாக வட்டி கட்டி நம்ம உழைப்பெல்லாம் வட்டிக்கு வீணா போயிருக்குங்க. சில நேரங்களிலே தைரியமாக பொய் சொல்லி சில காரியங்களை சாதிச்சிருக்கிறோங்க, உண்மையை மூடி மறைச்சிருக்கிறோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்தை பார்ப்போம். ஏன் இதென்னா ஏதோ குற்றம் சொல்லி நான் பிரசங்கம் பண்ணல, கொஞ்சம் யோசிங்க. இதெல்லாம் தீமைகளின் பட்டியலில் தானே வருது. அப்ப இந்த தீமைகளின் பட்டியல்கள் நமக்கு ஒரு சைட்ல நடந்துகிட்டே இருக்கிறப்ப என்னை ஆசீர்வதித்து விருத்தியாக்கும்னு சொன்னா அவர் என்னதான் ஆசீர்வதித்து விருத்தியாக்கினாலும் இந்த தீமை அதெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டு போயிருமில்ல.
அதுதானே உண்மை. நாம மறந்து போய்விடக்கூடாது அல்லவா? ஆபிரகாம் கிணறு வெட்டினார், பெலிஸ்தியர்கள் அதை மூடிவிட்டார்கள். ஈசாக்கு விவசாயம் பண்ணுவதற்கு முயற்சி செய்தான். அப்ப அவங்க அப்பா வெட்டின கிணறு மூடப்பட்டிருந்ததுனால, தூர்த்து போனதுனால அந்த துறவை எல்லாம் அவன் எடுத்தான். திரும்பி வந்து சண்டை போட்டு பிடிங்கிட்டாங்க, திரும்பி செஞ்சான், திரும்பி மூடினாங்க, திரும்பி சண்டை போட்டாங்க. கடைசியில அவன் விட்டு கொடுத்து போயிட்டே இருந்தான். ஏன்னா தீமை, அவன் தீமையினால வெல்ல முயற்சி பண்ணல. கொஞ்சம் தயவுசெய்து யோசிங்க. வசனத்துல என்னென்னமோலாம் பார்க்கிற நாம கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய மகிமை, தெய்வீக வாழ்க்கையினுடைய மகிமையினுடைய சாராம்சம் இருக்குல்ல, நம்முடைய எலும்புக்குள்ள இருக்குல்ல ஊன் இருக்கு பாத்தீங்களா, நம்முடைய நரம்புக்குள்ள இருக்கிற ரத்தம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் கிறிஸ்தவத்தில் இருக்கிறது. அதனால மாற்றி யோசிப்போம் வருகிற ஆண்டில. அப்ப என்ன சொல்லுது வசனம்னா, கடைசியா அவன் ஒரு துறவை கிணற்றை தோண்டுகிறான். ஏன்னா டைம் ஆகி போயிடுச்சு விவசாயத்துக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி, அந்த தண்ணிக்கு ஏத்த மாதிரி ஒரு சிறிய அளவிலே அவர் விவசாயம் பண்ணுகிறார். வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? நாம எல்லாரும் எதை மாத்திரம் படிக்கிறோம் தெரியுமா? ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைத்தான், கர்த்தர் அதை அவனுக்கு 100 மடங்கு கொடுத்தார். இதை கேட்ட உடனே நம்ம எல்லாம் எனக்கு கொஞ்சம் இருந்தாலும் கடவுள் என்னை 100 மடங்கு ஆசீர்வதிப்பாரு அப்படி. அது நான் தப்புன்னே சொல்லலை. ஆனா யாருக்கு 100 மடங்கு கொடுத்தாரு? ஆண்டவர் சொன்ன மாதிரி அவனுக்கு தொடர்ந்து தீமை செஞ்சுக்கிட்டே இருந்தவங்களை எதிர்த்து எதிர்த்து அவங்களுக்கு தீமை செய்யாம இவன் நன்மை செய்தவனாக சகித்து போய் பொறுத்து போனதினாலே சும்மாவும் இருக்கவில்லை. எல்லாருமே என்கிட்ட இருக்கிறத பிடிக்கிட்டு போயிட்டாங்க, இனிமேல் என்னால் ஒண்ணுமே செய்ய முடியாது, நான் என்ன செய்வேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேன்னு சும்மாவும் இல்லை. ஏன்னா அவன் சாப்பிடணும்ல அந்த ஆண்டுல. ஆனாலும் அவனுக்கு கிடைச்ச அளவு துறவுல, கிடைச்ச அளவு இடத்துல அவன் விவசாயம் பண்ணிவிட்டு, கர்த்தாவே நீங்க சொன்னபடி தீமையோட நான் எதிர்த்து நிக்கலையா, எனக்கு உம்முடைய கிருபையின்படி இறங்குங்க. அப்பதான் 1/4 ஏக்கராவை அவர் 4 ஏக்கராவை அவர் மாத்தி கொடுத்தாருங்க. இப்ப புரியுதா? கடவுளே என் எல்லையை விருத்தியாக்கும், என் தொழிலை பெருசாக்கும், என் குடும்பத்தில் இப்படி செய்யும். இதை கேட்கறதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனா அதை விட இந்த மாதிரி நிறைய நமக்கு என்ன தேவை ஒண்ணு ஒன்னா தாங்கனவர்கிட்ட கேட்கறத விட எளிமையான வழியை இயேசு சொல்லி கொடுக்கிறார். தீமைக்கு தீமை செய்யாமல் தீமையை சகித்து கொண்டு தீமைக்கு நன்மை செய்கிறவர்களாய் இருக்கும் பொழுது அந்த நன்மைக்கேற்ற விருத்தி நம்மை தானாக வந்து சேரும். அப்ப நீங்க இதை தாங்க அதை தாங்கன்னு அவர்கிட்ட கேட்க வேண்டிய என்னவே இல்லை, அவசியமே இல்லை. மாற்றப்பட வேண்டியது வருகிற ஆண்டிலே நாம் தான். அந்த மாற்றத்தை எங்கிருந்து துவங்குவோம்? நம்மிலிருந்து இந்த ஆண்டு கடைசியிலே துவங்குவோம் என்று உங்களை அன்போடு கூட நான் உற்சாகப்படுத்துகின்றேன். இன்னொன்னு, பெருங்கூட்டம் தீமையை செய்கிறது என்பதற்காக நாம் தீமையை பின்பற்ற வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை அறியாதவர்கள் தாங்கள் வாழ்வதற்காக எந்த தீமையை செய்வார்கள். கழுதை தேடிதானே போனான், அவனை கூப்பிட்டு என்ன செஞ்சாரு? அதாவது அப்பாவினுடைய கழுதையை காணோம், அப்பாவுக்காக நான் வேலை செய்யணும்னு போனவன். அப்ப அந்த கழுதையை தேடிட்டு கண்டுபிடிக்க முடியல, அப்பா அவனை அரசனாக்குனார். அப்ப என்ன ஆசையா அதை செஞ்சார். ஆனா நல்ல பொசிஷனுக்கு வந்தவொடனே என்ன செய்ய ஆரம்பிச்சாரு தலைவர்? தன்னை போல ஒருவன் வருகிறான் என்ற உடனே அவனை விரட்டி விரட்டி கொலை செய்து அழிக்க பார்த்தான் சவுல் தாவீதை. நடந்தது என்ன? அவனை மன்னிச்சாருங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த விருத்தி இல்லாம போச்சு. நாம எல்லாரும் நாம இன்னைக்கு என்னத்தை அனுபவிச்சு வாழ்றதுன்ற மாத்திரமே யோசனையா இருக்கிறோம். ஆனாலும் கடவுளை நம்புறவங்க ஜெபம் பண்றோம், நான் எப்படினாலும் வாழ்ந்துக்கிறேன் கடவுளை, ஆனா என் பிள்ளைய என் சந்ததிய நீங்க ஆசீர்வதிங்க அப்படின்னு கேட்டா அந்த மாதிரிலாம் என்னால செய்ய முடியாதுப்பான்ற மாதிரி சவுலுக்கு பதில் கிடைத்தது. சரி, இந்த தாவீது வந்தான், அவன் தவறு செய்தான், அவனுக்கு எவ்வளவு வேதனை. அந்த தீமையிலிருந்து மனம் திரும்பின பொழுது அவனை அவர் வாழ வைத்தார். சோ புரியுதா? வருகிற ஆண்டில வாழ்வாங்கு வாழ்ந்திருக்க, வாழையடி வாழையாக வாழ்ந்திருக்க, தீமையை பின்பற்ற வேண்டாம், தீமையை தேர்வு செய்ய வேண்டாம், தீமைக்கு தீமை செய்ய வேண்டாம், மாறாக நன்மை செய்வதே நம்முடைய குறிக்கோள் என்ற ஒரு பெரிய தீர்மானத்தை நாம் எடுப்போம். 3 யோவான் 11வது வசனம் இப்படி சொல்லுகிறது.
பிரியமானவனே, நீ தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை.
பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம்தான் என் மூச்சு. ஒவ்வொரு நாளும் இந்த பூமியில நான் சும்மா வாழ்றேன், பரலோகத்துக்கு வர்றதுக்காக தான் நாம் வாழ்றேன் அப்படின்னு நாம் எல்லாரும் ஒத்துக்கிறோம்ல. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேன், இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோட நான் சேர்ந்தால் போதும். இதெல்லாம் உண்மைதானே, இதெல்லாம் பேருக்கு இல்லை, இல்ல நெசமா மனசாரதான் நம்ம ஆசைப்படுறோம். அதுக்கு ஒரு சிம்பிள் சொல்லி கொடுக்கிறார், அதை தடுக்காம இருக்க, நம்ம ஆசைப்படுற பாதை தடப்பட்டு போகாம இருக்க வசனம் சொல்லுது, நீ தீமையானதை பின்பற்றாமல். தயவு செய்து சீரியஸா எல்லாரும் யோசிப்போம், வீட்டுல எல்லார்ட்டையும் பேசுங்க, மாற்றி யோசி.
வருகிற ஆண்டு தேவனுடைய தயவையும் கிருபையும் இரக்கத்தையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் மன்னிப்பையும் சாந்தத்தையும் சமாதானத்தையும் அமைதியும் நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கணும்னு விரும்புகிற எல்லாருமே மாற்றி யோசிங்க. என்ன சொல்றாருன்னா, தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். சரியா? அடுத்து சொல்லி முடிக்கிறாருங்க, தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. கர்த்தர் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணர் தானே, நம்ம எல்லாருக்கும் தெரியுமில்ல. பாருங்கள், என் பிதாவினாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, நீதிமான்களேன்னு அவங்கள சொல்றாருல. போங்க பிசாசுக்கும் அவன் இடத்துக்குன்னு ஒண்ணு இயேசு சொல்றாருல. அவங்கள பார்த்து சபிக்கப்பட்டவர்களே, அக்கிரம செய்யக்காரரே என்றுதானே சொல்றாரு. நீதிமான் என்றவன் நன்மை செய்கிறவன், அக்கிரமக்காரன் என்பவன் தீமை செய்கிறவன், தீமையை தேர்ந்தெடுக்கிறான், தீமை செய்தவர்களுக்கு தீமை செய்கிறவனாக இருக்கிறான். யோசிங்க. தாவீதை பத்தி சந்தோஷப்படுறோம், ஆபிரகாமை பத்தி சந்தோஷப்படுறோம், ஈசாக்கை பத்தி சந்தோஷப்படுறோம், சரியா? எஸ்தரை பத்தி சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறோம். அவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு யோசிச்சு பார்ப்போம். அப்ப தாவீது சொல்றாரு, அவனை ஒன்னும் செய்யாத, கடவுள் அனுமதிக்காமல் எதுவும் நடக்காது என்று சொல்லி சொல்லுகிறார். ஏன் தீமை செய்தவர்களுக்கு ஏத்து தீமை செய்ய வேணான்னு ஏன் சொல்றான்னு புரியுதா? உனக்கு ஒரு தீமை வந்தா அதை சரி கட்ட நான் இறங்கி வரேன்றாரு, நான் உனக்கு துணை நிற்பேன்றாரு. யோசித்து பாருங்கள் தேவ ஜனமே, மறந்து போய்விட வேண்டாம். தீமையை பற்றிய எண்ணம் நம் மனதில் இல்லாதபடி பார்த்து கொள்வோம்.
Kirubaiyulla vaarthai தபால் பெட்டி எண் 15, Arasaradi, Madurai 625016.